இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஹரியானாவில் பாஜக ஜனநாயக ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி நடந்து வந்தது. லோக்சபா தேர்தலுக்கு சீட் ஒதுக்குவதில் இரண்டு கட்சிகளுக்கும் உடன்பாடு ஏற்படவில்லை. பாஜகவைச் சேர்ந்த முதல்வர் மனோகர் லால் கட்டார் அமைச்சர்களுடன் நேற்று கூண்டோடு ராஜினாமா செய்தார். கூட்டணி முறிந்தது. சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் அதே நாளில் பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. NayabSaini முதல்வராக பதவியேற்றார். சட்டசபையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. மொத்தம் தொன்னூறு உறுப்பினர்கள் கொண்ட ஹரியானா சட்டசபையில் மெஜாரிட்டிக்கு நாற்பத்தி ஆறு தேவை. பாஜகவுக்கு நாற்பத்தோரு எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஆறு சுயேட்சைகள் ஹரியானா லோகித் கட்சி எம்எல்ஏ ஆதரவுடன் நாற்பத்தி எட்டு ஓட்டுகள் பெற்று பாஜக அரசு பெரும்பான்மையை நிரூபித்தது.